சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பிள்ளையார் சித்தர். மதுரை அருகே திருபுவனம் ஸ்ரீ அழகிய நாயகி சமேத ஸ்ரீ புஷ்பவன நாதர் சிவாலயத்துக்கு அருகே உள்ள மடப்புரத்தில் இருக்கும் ராட்சச விநாயகரின் அடியில் தோன்றியவர் இந்த சித்தர். கோரக்க சித்தரின் சீடர். இவர் இரண்டு தலங்களில் சூக்ஷ்மத்தில் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். ஒன்று, தாம் தோன்றிய மடப்புரம் ராட்சச விநாயகரின் சிலையின் கீழ். இரண்டு, திருவண்ணாமலையில். மதுரை புனித யாத்திரையின் பொருட்டு திருபுவன திருத்தலத்திற்கு வருகை புரிந்த சத்குரு வெங்கடராம சுவாமிகள் ராட்சச பிள்ளையார் சித்தரின் மகத்துவம் பற்றி கூறிய சீரிய சிறப்புகள் இதோ. அதர்மங்கள் மலிந்து கிடக்கும் இந்த கலியுக ராட்சச பூமியை அருட்கடாட்ச பூமியாக மாற்றுவதற்கு மதுரை அருகிலுள்ள திருபுவனம் திருத்தலத்தில் ராட்சச பிள்ளையார் சித்தராக ஆதிசிவனின் அருளாணையின்படி தோற்றம் கொண்டார். பிரம்மஹத்தி ராட்சச வடிவை நிவர்த்தி செய்யும் அதி பலத்த யோக சக்தியை கொண்டிருந்ததால் ராட்சசர்களே அஞ்சும் ராட்சச பிள்ளையார் சித்தரானார். இவருடைய அபரிமிதமான யோக காணாபத்திய சக்திகள் மூலம் பிரம்ம ராட்சச அசுர சக்திகளும் சீர்பெற்று திருந்தி இருக்கின்றன. இந்த சித்தரை பற்றி சத்குரு தம் கண்கள் பணிக்க கூறிய வார்த்தைகள்தாம் நாம் மேலே கண்டது. தீய சக்திகளை ஒழித்து நல்லனவற்றை தொடர்வதற்காக இக்கலியுகத்தில் தொண்டாற்றி வந்தவர் இந்த சித்தர். மனிதகுலத்தின் அசுரத்தனமான ராட்சச தீய குணங்களை தன் ஆன்மீக குணத்தினால் மாற்றி மக்களின் மனங்களை மாண்புற செய்து வந்தவர் இந்த சித்தர். திருபுவனம் சிவதளத்தில் சுயம்புவாய் தோன்றிய பிள்ளையார் சிலையின் கீழ் பலகாலம் தவத்தில் இருந்த இந்த சித்தர் அந்த பிள்ளையார் சிலையின் கணத்தையும் தன் உடலில் தாங்கி உடலில் ஒரு காயமும் இல்லாமல் வெளியில் எழுந்து வந்ததால் இவருக்கு ராட்சச பிள்ளையார் சித்தர் என்று பெயர். இந்த சித்தர் ஒரு விநாயக உபாசகர். இவருக்கு தெரியாத விநாயக வழிபாடுகளோ மந்திரங்களோ ஆராதனைகளோ இல்லை. கணபதி உபாசனையில் மிகவும் தேர்ந்தவர் என்பதால் பிள்ளையார் உபாசத்தில் மகிழும் ஜோதிட தேவியே இவர் முன் பிரசன்னமாகி காட்சி தந்திருக்கிறாள்.
இன்று இந்தியா முழுவதும் உள்ள பெரிய பெரிய பிள்ளையார் உருவங்கள் யாவும் இவர் மூலமாக சுயம்புவாக காணப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பெற்று வழிபட வைத்தவை ஆகும். ஏழை மக்களின் குடிசைகளுக்கும் கூட மிக எளிமையான கணபதி ஹோம வழிபாடு முறை கொண்டு சென்றவர் இவர். திரிபுவனத்தில் அடிக்கடி உலா வருவார். ஆனால் அதே சமயத்தில் பல இடங்களில் தல யாத்திரை செய்து கொண்டும் இருப்பார். மக்களை அழைத்து வேள்வி, யக்னம், யாகம் போன்றவைகளை நடத்தியவர். விநாயகருக்கான பீஜாட்சர மந்திரங்களை எளிமையாக்கி தந்த இவர்தான் பிள்ளையாரின் வாகனமான மூஞ்சூறு பற்றி உண்மையை எடுத்து சொன்னவர். மூன்று கோடி சித்தர்களின் பரிமாணம் கொண்ட மூஞ்சூறு பிள்ளையாரின் வாகனம் என்று எடுத்துரைத்த முழு முதல் சித்தர் இவர். திருக்கழுக்குன்றத்தில் உள்ள மஞ்சள் மாதாவுக்கு முதன் முதலில் தாமே அம்மியில் மஞ்சள் அரைத்து ஒரு மாதத்திற்கு சாத்தி அன்னையிடம் இருந்து ஔஷத சக்திகளை பெற்றவர் இவர். இவரால்தான் பழங்கால பூஜையான தாம்பூல ஆகுதிகளை அளிக்கும் முறை மறுபடியும் புத்துயிர் பெற்றது. பிள்ளையார்பட்டி, திருவலஞ்சுழி, உப்பூர், பூனா அருகில் உள்ள அஷ்டகணபதி தலங்கள், திருவலம்புரம், திருப்புறம்பியம், தஞ்சாவூர் அருகில் உள்ள பிள்ளையார்பட்டி, திருமக்கோட்டை, திருப்பாச்சூர் போன்ற விநாயகர் சக்தி தலங்கள் மற்றும் நதிக்கரை தலங்களில் ஆயிரத்தெட்டு முறை ஹோம வழிபாடுகளை நிகழ்த்தியவர். இருபத்தோரு வயதில் திருவண்ணாமலை வந்து சேர்ந்து நூற்றி இருபது ஆண்டுகள் வரை வாழ்ந்து இங்கே ஆன்மீக சேவை புரிந்து தினமும் ஆறு வேளைகளிலும் கிரிவலம் வந்து எட்டு திசைகளிலும் ஹோம வழிபாடுகளை மேற்கொண்டவர் இச்சித்தர். இங்கே ஜீவசமாதி அடைந்திருக்கும் சுரைக்காய் சித்தர் இவர் காலத்தில் திருவண்ணாமலையில் இவருடன் கிரிவலம் வரும்போது இவரிடம் மிகப்பெரிய சுரைக்குடவை ஒன்றை கொடுத்து அதில் ஒரு அழாக்கு பசு நெய்யை ஊற்றிவிட்டு செல்ல அது இவர் வாழ்ந்து வந்த நூற்றி இருபது ஆண்டுகள் வரை குறையாமல் நிறைந்து பல ஆயிரக்கணக்கான யாக வழிபாட்டிற்கு பயன்பட்டு வந்திருக்கிறது.
ஒரு நாள் ஒரு மாத சிவராத்திரி நாளில் சுரைக்காய் சித்தர் மறுபடியும் திருவண்ணாமலைக்கு வந்து இந்த சித்தரிடம் தாம் கொடுத்த சுரை குடவையை மீண்டும் வாங்கி கொண்டு, இட்டது போதும், இடம்பமாய் இருப்பீர் என்று சொல்லி மறைந்து விட்டார். திருவண்ணாமலை ஜோதியில் தாம் ஐக்கியமாக போகும் தருணம் வந்துவிட்டதை உணர்ந்த சித்தர் திருவண்ணாமலையிலும் அதே சமயத்தில் மதுரை அருகே உள்ள திருபுவனம் ராட்சச பிள்ளையார் சன்னதியிலும் ஒளி சுடராய் அடங்கினார். ஆக இவருடைய ஜீவசமாதிகள் மேற்கண்ட இரு இடங்களிலும் இருக்கின்றன. இவர் பயன்படுத்திய சுரைக்காய் குடவையை தஞ்சாவூர் திருக்கருகாவூர் பாதை அகரமாங்குடி அருகிலுள்ள சுரைக்காயூர் ஸ்ரீ ஔஷத மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ புஜபதீஸ்வரர் ஆலயத்தில் பல நூறு ஆண்டுகளாய் இருந்து வந்ததை பக்தர்கள் பார்த்திருக்கின்றனர். சுரைக்காய் சித்தரும் ராட்சச பிள்ளையார் சித்தரும் சேர்ந்து திருவண்ணாமலையை கிரிவலம் வரும் மாத சிவராத்திரி நாளில் கிரிவலம் வருவோர் வாழ்க்கையில் நல்ல பரிகாரங்களை பெறலாம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.